பின்னாடி வந்து நடக்கிறது தான் அதிகம். ஆமா,
காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே.
ஏன் அந்த மாதிரி நான் உட்காந்துக்கிறேன் குட்டிமா.
நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம சவுக்கு கொல்லைன்னு ஒன்று இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து முக்கால் மரமாக நிற்கிது. எல்லாம் நல்லா வளர்ந்து ஆறடியா பன்னெண்டு அடிக்கு மேலே போயிடுச்சு மரம் எல்லாமே. அதெல்லாம் ரொம்ப இதை பாருங்க, பார்த்தாலே தெரியும், அப்படியே காடு மாதிரி சுற்றி ஆயிடுச்சு. அந்த பக்கம் பாருங்க, அப்படியே ஃபுல்லாக காடு மாதிரி ஆயிடுச்சு. பசங்களாம் இன்னைக்கு சண்டே லீவு தானா, ஏன் வேஸ்ட்டாக ஆளுங்களை கூப்பிட்டுக்கிட்டு, அதனால இருக்கிற பிள்ளைக்குட்டிகளை எல்லாம் ஓட்டிட்டு வந்து அழகாக வெட்ட விட்டாச்சு. இதில் ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. குச்சி குச்சா அது பாருங்க, இந்த இந்த மாதிரி இருக்கா, இதெல்லாம் வந்து அப்படியே கழிச்சு விடணும். பாதி முடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அநேகமாக இன்னைக்குள்ளே முடிச்சிருவோன்னு நினைக்கிறேன். ஏன் முடிக்க முடியாதா? முடிச்சு காட்டுறோம், முடிச்சிருவோம். வேலை ப பரபரப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. மணிகண்டனுக்கு அந்த திசையை அணு கழிச்சு விட்டாச்சு. ஏன் ரெண்டு பிள்ளைங்களுக்கும் இந்த திசை, ஏன் நானும் காவியாவும் இந்த பக்க திசை, அந்த ஒரு ஆளுக்கு வந்து அந்த திசை. ஆக மொத்தத்தில் நாலு திசையில் ஆறு மக்கள் நிற்கிறோம். ஏன் இந்த அவசர வேலை அப்படின்னு தே தோணும். அதாவது நம்ம வீட்டு விரவு வந்து கொஞ்சம் தான் கிடக்கு, வேற விரவுங்கிறதே இல்லை. கருவக்காட்டில் வெட்ட சொன்னாலும் என் புருஷருக்கு ரொம்ப வலி வரும். ஆகையால் நாங்கள் வந்து இந்த குச்சை வெட்டிட்டு போய் அங்கே நம்ம வீட்டு கொல்லை சைடு வந்து நல்லா பரப்பி காய போட்டுட்டா சூப்பராக காஞ்சிரும். மண்ணெண்ணெய் இல்லாமலே ரெண்டு விரவு வச்சாலே போதும், நல்லா குபீர் குபீர்னு எரியும். அதனால தான் இந்த பணியை நாங்கள் இப்போதைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். காலைல சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தோம். ஆக மொத்தத்தில் மதிய சாப்பாடு யாருக்குமே கிடையாது. ஸ்நாக்ஸ்லாம் எது எதோ எடுத்து, என்னென்ன காவி எடுத்துகிட்டு வந்தீங்க?
வேர்க்கடலை.
ஒன்றுமே எடுத்துகிட்டு வரலையா?
வேர்க்கடலை தவிர வேர்க்கடலை எடுத்துட்டு வந்தோம்.
வேர்க்கடலை வந்து ஒரு ஸ்நாக்ஸ், அதான் வேர்க்கடலை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. தண்ணி ஒரு மூணு பாட்டில் தண்ணி.
மூணு பாட்டில்.
இதுலேயே தண்ணி ஓட்டம் இல்லாததுனால பாதி கன்று வந்து பெருக்கல. அது பாருங்க, இந்த கண்ணுலாம் எப்படி இருக்குன்ட்டு.
அம்மா, நீங்க வெட்ட வந்தீங்களா இல்ல இது கண்காட்சி பார்க்க வந்தீங்களா?
ஆ ஆ உன்னை பெத்தது என் தப்பு. இது என்ன வாட்டமே இல்லாமல் வெட்டுது. ஏ எல்லாம் நல்ல நல்ல அருவாளை எடுத்துக்கிட்டு எனக்கு மட்டும் சொங்கி அருவாளை கொடுத்துட்டீங்க. ஆ அவ்வளோதான்.
எங்க அப்பா வருவா, எங்க அப்பா வருவான்னா.
ஐயோ எங்கள் ஆமா நல்ல அருவா, எங்கள் அப்பா அருவானா நல்ல அருவா. அருவா இத்தனை பேருக்கு இல்லாதனால கடன் வாங்கிட்டு வந்து வெட்டுறோம் அருவாளை.
இப்ப சொன்னீங்க நல்லாவே வெட்ட மாட்டேங்குது, என்ன அருவான்னு இல்ல, அவங்க தப்பான வாட்டர்ல நின்னுருக்காங்க.
ஆ இதுலேயே வந்து ஆர்எஸ்பதியும் வச்சுருந்தோம். ஆனால் அது வந்து ஒன்று கூட கிளம்பல, அது ஏன்னு தெரில. அங்கெல்லாம் ஒரு வயலில் பார்த்தா ஆர்எஸ்பதிலாம் முக்கால் மரமாக இந்த மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் போட்டது சவுக்கைக்கு தான் இருக்குது போல இருக்கு இந்த வயல். ஆ மஞ்சள் கலரில் இலை விட்ருக்கா? எந்த ஊர்லடி மஞ்சள் கலரில் இலை இருக்கு? ஆ காஞ்சர கிஞ்சர பறித்து கையில் வச்சிடாத. ஆ இதில் என்ன ஒன்றுனா, இந்த குட்டி குட்டியாக இருக்குல்ல, இதெல்லாம் வந்து இப்படி இப்படி குச்சை வச்சு இதை இப்படியே செஞ்சாலே அப்படியே அப்படியே சறுக்குன்னு வந்துடுது. நீ எனக்கு காட்டுறியா? இல்லை, அப்படியே குச்சை வச்சு இப்படி செஞ்சாலே அப்படியே வந்துடுது. இந்த கிளை கொஞ்சம் பெருசாக இருக்கிற கிளைய தான் நம்ம கொஞ்சம் ஸ்டெயின் பண்ணி வெட்டுற மாதிரி இருக்கும். இன்னொன்று உண்மையை சொல்லப்போனால் காலையிலேருந்து யாருமே குளிக்கல. இந்த வேர்வையில் இப்படி இந்த அரிப்புலலாம் நின்றுட்டு யார் குளிச்சுட்டு யாராவது வருவாங்களா? அதனால வந்து குடும்பமே குளிக்கல. காவியா மட்டும் குளிச்சிருக்கு. அது ஏன் குளிச்சுது அப்படின்னா டியூஷன் போகிறதுக்காக மேடம் குளிச்சுட்டு வந்தாங்க.
பொய் சொல்லிட்டு.
ஆமாம், டியூஷன் போகிறேன்ட்டு போய் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அது வேற விஷயம். இப்போ இந்த புதர் மாதிரி இருக்கா, இதை வந்து ஒரு இருபது எண்றதுக்குள்ளேயே நான் இதை கழி இருபதா நான் ஒரு பதினஞ்சு என்ன, சரி ஒரு இருபது என்ன இருபது
ஆ ஒன்று, ரெண்டு, மூணு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, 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 பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது.
என்னமே சரி நீ ஏமாத்திட்ட பைத்தியம்.
அவுட்டு.
சரி ஓடு, அதுக்குள்ளே கழிச்சிட்டனா இல்லையா? காடு மாதிரி இருந்துச்சு.
கமெண்ட் வரும், அக்கா அண்ணனும் நீனும் சவுக்க காடு வெட்ட போனா கூட ஒரே கலர் தான் போடுவீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து அதிகபட்சம் வந்து இந்த இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஒரு இது இருக்குது, ஸ்டோரி ஒன்று இருக்குது. அதாவது எங்கள் திருமணத்திற்கு முன்பு வந்து நான் சொன்ன கண்டிஷன் வந்து, நீ நம்ம வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் கூட ஒரே ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் வெளியில் போகணும் அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதை வந்து பயப்புள்ள இன்னும் மனசில் வச்சுக்கிட்டு நான் ட்ரெஸ்ஸு போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க ட்ரெஸ்ஸு போடுவாங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க நீங்களும் நானும் ஒரே மேட்சாக போடுறீங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் எடுப்போம். நான் ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டேன்னா இதுக்கு மேட்சாக ட்ரெஸ் இருக்கா ட்ரெஸ் இருக்கா ட்ரெஸ் இருக்கான்னு அப்படியே தேடிட்டு அப்படியே அப்படியே தூக்கிடுறது. அந்த மாதிரி தான் எடுப்போம். அதனால வந்து அது அப்பையிலேருந்தே பழகிடுச்சு, அது மாற்றிக்க முடியல. முடிச்சுட்டேன்னு வந்துட்டாண்டி.
அதான் பாரா முக்காவாசி கழிஞ்சிட்டு
ஆ அங்கே கழிஞ்சிட்டா, முக்கால்வாசி கழிஞ்சிட்டு இன்னும் கால்வாசி தான் இருக்கு, கழியணும்.
கழியணும்.
இது வந்து இங்கே இந்த இதெல்லாம் இப்படி இது பண்ணி விட்டாதான் நம்மளுக்கு கிழிக்காது.
மரத்தை வெட்டிடலாம்.
இல்லை சொல்லிடாத.
இப்படி இப்படிலாம் செஞ்சு இது இப்போ வெட்டுறது பெருசு இல்லை, ஏதாவது கிளம்பிட போகுது. ஆனால் வெட்டுறது பெருசு இல்லை, இதை வந்து நம்ம இப்போ ஏற்றணும் ஒரே இதாக இது பண்ணி.
மாமா இருங்க.
சொல்லுங்க
சரி சார், பிடிங்க
யார்? ஏன் எனக்கு இந்த அருவா சரி வராதுன்னு தான் நான் எங்கள் அப்பா அருவா வச்சுருக்கேன். போ எட்டக்க போங்க.
தவக்கல
ஆ இந்த காட்டுக்குள்ளே தவக்கலை உயிர் வாழாது போ.
தேருக்கு வருங்க தேர.
ஏன் டிசம்பர் இப்போ கீழே விழுந்துட்டுரி. காலையிலே நானும் காவியாவும் வச்சோம். அது தள்ள உள்ள பூ போயிட்டு என் தள்ள பூ உழு ஹேர் பின்னே காணும். சும்மா சொருவிக்கிட்டா இங்கே வருங்க.
எங்க இருக்கு இருக்கா? எங்க இருக்கு? அப்புறம் நீங்க எங்க வந்துட்டீங்க? போடு தென்னை மரம் போயிட்டா. அக்கா என்ன நீ வெட்டினாலும் உன் மூஞ்சில வேர்வை தெரியலையா? அதனால நீ வெட்டின மாதிரி இல்லை.
வேர்வை தெரியலையா? அடியே
இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற. இலக்கியா பொய் சொல்லாதீங்க, எல்லாத்தையும் முத்த அண்ணன் தானே வெட்டினாங்க.
முத்த நான் வாய் தர சொல்ல சொல்லி
நீ மாமா மாதிரி ட்ரை பண்ணுக்கா. போட்டு மரத்தை பொத்த போட்டுட்டு மாமா, ஓட்டை போட்டுட்டு.
ஏன் ஒரு ஐம்பது மரம் என்ன
இல்லை.
இன்னும் இல்லை.
ஆ
பாருங்கம்மா, ஒரு வீடு கட்டிட்டு இருக்கான்.
என்ன வீடுன்னா எனக்கு தெரியல.
கூட வீடு.
நாங்கள் வரோம் உங்கள் வீட்டுக்கு.
வீட்டுக்கு வாங்க.
எந்த வீட்டுக்கு?
வீடு குடி போனா
வீடு குடி போகணுமா?
வாங்க வாங்க
என்ன வீடு?
வாங்க.
குடில்
குடிலா? இது கிறிஸ்மஸ் வீடா?
இருங்க இருங்க,
அழகாக தான் இருக்கு.
உட்காருங்க உட்காந்துருவாங்க.
படுக்க கூட காலை கூட நீட்ட முடியாது உங்கள்
உட்காந்த வீடு
சரி நீட்டுங்க.
வீட்டுக்குள்ளே. வேணாம், எனக்கு வேலை இருக்குது. நான் ஸ்நாக்ஸ் கேட்டேன், எடுத்துகிட்டு வந்து கொடுத்தியா?
போறேன், உட்காருங்க
ஐயோ போ, அப்பா திட்டுவாங்க.
உட்காருங்க உட்காருங்க.
அங்கே போய் அப்பா அங்கே வெட்டிட்டு போயிட்டு கொடுங்க.
போயிட்டாங்க.
இங்கே வா. இந்த காவியா
நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இப்படி பண்ணிக்கோங்க.
இன்னைக்குள்ளே முடிச்சிருவோம் கொள்ளைய. ஏங்க இன்னைக்குள்ளே முடிச்சிருவோம்ல? அதே முடியாதுன்னு சொன்னாங்க, அப்புறம் முடிச்சிடலாம். ஏன்னா முக்கால்வாசி அங்கே பாருங்க அப்படியே டேர்ன் பண்ணு.
யார் நிறையா கழிச்சுது?
ஆ ஆ சரி.
அப்பா
நான் ஆமாம், ஏ நீங்கள் தாங்க நிறைய கழிச்சிங்க, நான் வேலையே செய்யலை.
ஆ நீ தான் கழிச்ச.
நான் வேலை செய்யலை.
ஏ நீ நீ தான் வேலை செஞ்ச இந்த மாதிரி.
வேலையே செய்யல. அதாவது வீடியோவுக்கு முன்னாடி நடக்கிறத விட வீடியோவுக்கு பின்னாடி வந்து நடக்கிறது தான்
எங்க போனாலும்
ஆ பின்னாடி வந்து பார்த்தா தானே தெரியும்.
அதிகம். ஆமாம், அப்படியே திரும்பி பாருங்க.
உண்மை.
அங்கேருந்து அங்கேருந்து அப்படியே கழிச்சுக்கிட்டு வந்துட்டோம். பாதி முடிஞ்சிட்டு. என்னது எங்கள் சொச்சம் வச்சோம்.
அங்க உங்க புள்ளன்னு ஒருத்தன் போனானே,
உனக்கு யார் அவன்?
ம் யாரும் இல்லையே.
இந்த கவிந்தா வா கவியா. எங்க வேர்க்கல காவிட்ட கூட.
அவங்க தான் சுட்டு எடுத்துட்டு வந்து சொன்னாங்க. அவங்களுக்கே தராம நீங்க திட்டுறீங்க பாருங்க.
நீ என்ன பண்ற?
நான் இந்த
காவிட்ட கூட.
வெட்டி மொட்டை மொட்டையாக தள்ளிட்டு போயிருக்க பிறகு. ஏதோ மொட்டை மொட்டையாக வெட்டி வச்சிருக்கியா? சவுக்கு ஓலையும் நாசம் பண்ணிட்டான்லிக்கா. ஏன்டா அப்படி மொட்டை மொட்டையாக வெட்டி தள்ளியிருக்கா? இதெல்லாம் எப்படி வளரும் அது? எல்லாத்தையும் மொட்டை மொட்டையாக வெட்டி தள்ளிட்டான். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு.
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன். அவ்வளோதான் அவ்வளோதான். ஏன் பதினஞ்சுலேயே முடிச்சிட்டேன். அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ஒட்டி இருக்கு. அவ்வளோதான். பதினஞ்சு என்றதுக்குள்ளேயே முடிச்சிட்டேன்.
கிழிச்ச
இங்கே வந்து நம்மளுக்கு பயம்லாம் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம மாடு இருக்குல்ல, மாட்டுக்கு பிள்ளை இருக்கிறது அதெல்லாம் இங்கே தான் மக்கள் நடமாடுற இடம். அதனால் இங்கே பாம்பு பயம் அப்படிலாம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
அந்த இடத்துல என்ன வந்துச்சுன்னா
ஏன்னா புதரு புதராக இருக்குது. அப்படியே நான் இப்படி போகும்போதெல்லாம் அருவாளால் இப்படி தட்டிக்கிட்டு சுச்சு சுச்சு அப்படின்ட்டு தான் காலை வைக்கிறேன். அது ஏதாவது ஏதோ ஒன்று வருது போல இருக்குது அப்படின்ட்டு அது ஓடும் ஒரு பக்கம், அதை பார்த்துட்டு நம்ம ஒரு பக்கம் ஓட வேண்டியதான். ஆனால் உழுந்தோன்னா ஆள் தெரியாது. உழுந்து கிடந்தோன்னா ட்ரெஸ்ஸை வச்சு ஏதோ ஒரு துணி கிடக்குன்னு பெரட்டினா தான் உண்டு, ஆள் தெரியாது. இந்த ரெண்டு பிள்ளையும் ஓடுனுச்சு எங்கடி? இல்லை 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 இல்லை. ஐயே நல்லா இருக்கு, ஐயே உண்மையான பேய் மாதிரியே இருக்கு. போங்க போங்க. உழுந்தா அருவா முடிடா, முடிய விட்றா
நான் முடிட்டு உட்காந்துல குட்டிங்க.
நீங்க கேட்டீங்க, நீங்க கேட்டீங்க.
தம்பி. அவ்வளோதான் முடிஞ்சிட்டு முடிஞ்சு. நீ நீ அடிச்சிரும் உன்னை நான். ஏங்க இது என்ன வேலையே செய்ய விட மாட்டேதுங்க.
அதெல்லாம்
இல்லைன்னா அப்படியே அரிசி தள்ளு.
நான் ஏன் ஏன் என்னது? ஏய் என்னமோ கண்டுபிடிச்சிட்டாங்கடி. என்னங்க?
என்னன்னு தெரியல, அது யாரோ வெட்ட பார்த்துருக்காங்க.
ஆ என்ன என்னது?
இதுவா எப்படி இருக்கு இந்த இலைய?
ஆ
அருவா கிட்ட வர வெட்டப்போ.
காய் காய்ச்சிருக்கியா?
ஹே நவர் என்ன
காயெல்லாம் இல்லை,
இது இது முட்டை.
இலை
முட்டையா? ஏ இது இலையோடு என்ன பிச்சு காட்டட்டுமா?
இலைய இப்படி ஆயிருக்கு.
இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஏய் மேஜிக் செடி, ஏதோ ஒரு புழு படுத்திருக்கா மாதிரி இருக்கு.
அது நீ கையை வச்சு பிதுக்க போறப்ப.
கவியா சின்ன செடியாக இருக்கும் பாரு, அதை அதை பிடிச்சிக்கோ.
அண்ணி அடியில வெட்டவே இல்லை, நான் வெட்டி
சின்ன செடியில் விட்டு கவியா, அப்போதான் இங்கே இருக்கா. இதுலேருந்து ஏடி நாங்களே மூணு மணிக்கு வந்தோம், அதை முடிக்க போகிறோம். ரெண்டரை இருக்கும் வரும்போது.
ஆமா, ரெண்டே முக்கா.
ம் ஆனால் உண்மையை சொல்லணும்னா யாரும் சாப்பிடல. சாப்பிட்டு வந்தால் மத மதன்னு இருக்கும், வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்டு வரல. ஆனால் வந்து கறி குழம்போட சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு தான் வந்தேன்.
எடுத்துட்டு வந்தீங்களா?
ஆ எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அம்மா இன்னும் அங்க இருக்கு பாருங்க.
ம் எங்கே
அங்க
அங்கெல்லாம் முடிச்சாச்சு.
அங்கெல்லாம் முடிச்சாச்சு. இது என்னமோ வெட்டுற இதில் தான் இருக்குது, ஏற்றுறதுல தான் இருக்குது.
எல்லாத்துலயும் இந்த இதோ இருக்கியா? இங்கே பாரு இருக்கியா?
ஆ ஏன்னா நீங்கள் இருக்கிற இலை மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
இது பாரு, இதோ பாரு.
இது அதுக்கு மேல
அது நூடுல்ஸ் நூடுல்ஸ் மாதிரி இருக்குது.
அம்மா உக்காந்து பங்கு பேசிக்கலாம்னு சொன்ன மாமா துரத்திட்டே வராமா.
ம் பங்கு பிரிக்க போறியா? அது இப்போ ஒரு கமெண்ட்டு இப்போ பார்த்தேன். அவங்க வந்து வீடியோக்காக ஷால் போட்டிருக்காங்க அப்படின்னு. வீடியோக்காக தான் ஷால் போட்டிருக்கேன், மற்றபடி வீட்டில் இருக்கும்போதெல்லாம் ஷாலே போட மாட்டேன். நாங்கள் மட்டும்தானே இருக்கோம், பொது இடம்னு வந்துட்டால் அதில் நாகரிகமான உடை தான் பெஸ்ட்டு. அதனால் வீடியோக்காக தான் ஷால் போட்டிருக்கேன். வீட்டில் இருக்கும்போது நான் ஷால் போட மாட்டேன். அது நூற்றுக்கு நூறு உண்மை.
உண்மைதானே? அதுக்கு
இதில் என்ன மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது?
எங்கேயாவது வெளில போனா போடுவோம்.
எங்கேயாவது வெளில போனால் ஷால் போடாமல் போக மாட்டேன், ஷால் போட்டுட்டு தான் போவேன். அதே மாதிரி வீட்டில் இருக்கும் போது ஷால் போட மாட்டேன், அப்படியே ஃப்ரீயாக தான் அலைவேன். இது வீடியோ எடுத்தால் மட்டுமே நான் ஷால் போடுவேன், அது நானே ஒத்துக்கொள்கிறேன். மம்முட்டி எடுத்துக்கிட்டு நம்ம அங்கே ஒரு இடத்துல கிழங்கு போட்டு வச்சுருக்கோம், பனங்கிழங்கு வந்து போட்டு வச்சுருக்கோம்.
ஆ போகும்போது எல்லாம் டிராக்டர் தான் பண்ணுவான்.
ஆ அதான் பனங்கிழங்கு போட்டு வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. மம்முட்டி நம்ம எடுத்துகிட்டு வரலையா? நான் வரும்போதே நான் நினச்சேன், அந்த அந்த கிளம்புனப்ப அந்த நினைவு இல்லை. அதனால் போய் அதையும் நோண்டி கிண்டி பார்த்துட்டு போய் வண்டி எடுத்துகிட்டு வரட்டும், டிராக்டர் எடுத்துகிட்டு வந்து இந்த இதெல்லாம் இப்போ அள்ளணும். கழிச்ச வரைக்கும் போதும், அதுக்கப்புறம் முடியல. அந்த பக்கம் கொஞ்சம் இருக்கு போல இருக்கு. இல்லை இல்லை ஏதோ கழிச்சாச்சு. அப்படியே அங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது இல்லை?
வேர்த்து கொடுதுமா.
அவ்வளோதான்ப்பா முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு. சார் வந்து டிராக்டர் சவுண்டு கேட்குது, எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. வாங்கங்க. ஏ அம்மா பாரு.
அந்த குளத்துக்குள்ள குளத்துக்குள்ள இருந்து பறிச்சுட்டு அதுதான் நல்லா இருக்கும்.
ஏ கா சரி கொண்டா.
அதுதான்
இங்கே பாருங்க, எந்த கொய்யாக்கா பறிச்சுட்டு வந்துருங்க.
அது அங்கிட்டு நல்லா இருக்கும். அதை காட்டு கழுவுல குளத்துக்குள்ள இருந்தது.
வெளில இருக்கும் போதெல்லாம் கழுவுனது கழுவு எல்லாம் இயற்கை.
குளத்துக்குள்ள இருந்து எடுத்தது.
இன்னும் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் மேலே ஏறுங்க. போதும் போதும், ஏ திறந்து விட்றா.
இன்னும் கொஞ்சம் வாங்க, ஃபுல்லா இருக்கே எங்க.
வேணாம், நம்ம ஏறிடலாம் இப்படியே.
இப்படியே ஏறிடுவோம்.
ஏற போறீங்களா?
ஆமா,
அதெல்லாம் தூக்கி ஏற்றுங்க. ஏறுறது வந்தானே.
எதெல்லாம் தூக்கி ஏத்தணும்?
ம்
மழை பெஞ்சா அப்பா ஒன்றாகாது. மா
சத்தியமா இன்னைக்கு ஒரு கிலோ இல்லை நாலு கிலோ இழைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு முடியல.
தூக்கு.
தூக்கு எங்க தூக்குறது? எனர்ஜி ஃபுல்லா போயிட்டு. போடு மணி நீ தான் மேலே ஏறி ஏற்றி விடணும்.
இழுத்துக்கோ.
ஏந்திரியா?
இழுத்துக்கோங்க, எனக்கு வந்துரு.
இங்க போய் இல்லை இப்போ டிராக்டரில் ஏற்றி, டிராக்டர் தான் அங்கே நிற்கிது பாருங்க. பொழுது போயிடுச்சு, இதுக்கு மேலே இருந்தால் சரி வராது. நாங்கள் முக்கால்வாசி ஏற்றியாச்சு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த அப்படியே சொட்ட சொட்டையாக கிடக்கு, அதெல்லாம் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஏற்றணும். டிராக்டர்லேயும் இடம் இல்லை, இடம் இல்லை. சார் வந்து வண்டியை வீட்டில் விட்டு வந்துட்டாங்களா. இப்போ எல்லாரும் போக போகிறது டிராக்டரில் தான். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, நொங்கு சி பனங்காய் பனங்கிழங்கு போட்டிருந்தோம், அதை போய் முளைச்சிருக்கா என்னான்னு பார்த்துட்டு வரோம்.
பனங்கிழங்கு
முளைச்சிருக்கா? ஏ வா வா வா. டவுன் இல்லை, ஒன்று ஒன்றா பிடுங்குங்கதா.
அம்மா வந்துட்டு பாரு, பாதி.
வெட்டணுமா? ஆ பிடுங்க பிடுங்க பிடுங்க.
அம்மா பாதி வந்துட்டு.
என்ன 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 அது வந்து கீழே நோண்டணும்.
ஐயையே, என் பிள்ளைகள்லாம் பனங்கிழங்கெல்லாம் பார்த்ததே கிடையாது.
இந்த இந்த இந்த
ஏய் வா.
வரேன் ஒன் இருக்குது, இவ்வளோ கொட்டை இருக்குது.
அப்ப அங்க பாருங்க.
இரு இரு, வெட்டிதான் வெட்டிதான் வெட்டிதான்.
இது பேர் வந்து டவுன் கொட்டை.
லைட்டாக இருக்க கொட்டையை மட்டும் எடுத்து போடுமா? ஆ எல்லாம் போடு.
பனங்கிழங்கு வந்திருக்கும்ல, அது உள்ளே உள்ளது.
மைக்கு
ஒரு காய் போய் அவங்க வீட்டுல போய் கவர் ஆகிட்டா போ.
குட்டிமா எங்க வீட்டுல
இங்கே சாக்கு கிடக்கும் பாரு.
நல்ல செம இனிப்பு.
ஏய் நம்ம இந்த பையன் எடுத்துங்க, அந்த பச்சை பைய எடுத்துவாங்க ஓடுங்க.
என் பிள்ளைய பனங்கிழங்கெல்லாம் பார்த்ததில்ல.
குட்டிமா குட்டிமா ஓடு குட்டிமா. ஒரு
பணங்க நாங்கள் பார்த்துருக்கலிக்கா டவுன் கோட்டை சொன்னது இல்லைல்ல.
ம்
இது என்ன நோண்ட முடியுமான்னு தெரியல. போ.
கொத்தக்கூடாது.
ஏன் அரு அருவா எங்கடா? அந்த பெரிய அருவா எங்க? அதை வச்சு கொத்தலாமாங்க?
ம் ஒரு அருவா வச்சுங்க.
மூணு கிழங்கு இப்போதைக்கு எடுத்திருக்கோம்.
நான் வச்சுட்டு வருவாங்க
கீழே சவுடு மண்ணு தான், ஆனால் மேலே வந்து களிப்பு போட்டு மூடினதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
முடியுமா? நான் வச்சுட்டு வருவாங்க.
அருவாலாம் அங்க இருக்க மாட்டா.
இதே சவுடாகவே இருந்திருந்தா சூப்பராக இருக்கும்.
ஏய் ஒரு அருவா வச்சுருந்தானே?
அதுவே இப்போதான் இது அறுவடை பண்றதுதான் பார்க்குறது கிழங்கு. நீங்க
அவங்களாம் சிட்டில இருந்து வந்தாங்க.
நானும் பார்த்ததில்ல. என்னது?
அவங்க இப்போ தான் அறுவடை பண்ணுறதை பார்க்குறாங்களாம். என்னோட தங்கச்சி அவங்க சிட்டிலேருந்து வந்திருக்காங்களாம்.
நான் சொல்லல அந்த மாதிரி.
அந்த மாதிரி சொல்லல, இதோ இவங்க சொல்கிறாங்க.
இந்த எட்ட பையன்
அடியே
எப்படி உட்காந்துருக்க பத்தியா?
ஏங்க கால்லாம் சோர்ந்து போகுதுங்க. இருங்கங்க சார், ஏஞ்சிக்கிறேன் இருங்கங்க. மூஞ்சில மண்ணாரி போட்டுறாதீங்க.
அம்மா உங்க மேலதான் பண்ணு வரும்.
உயிருடன் புதைத்த கணவன்.
பக்கத்துல இருக்கு பாரு.
அண்ணா இருக்குதுவா. என்னடா என்னடா
நவரே
சரி அண்ணா இருக்குதுவா.
ஆமா.
ஏ ஏ என்னமோ புதையில எடுக்கிற மாரி
ம்
கிழங்கு எடுக்கிறது புதையில எடுக்கிற மாதிரி அவரு அப்படி பிடுங்க. அப்படி பழச நான் இருக்கு ஏதோ மனையிலே கேடு.
பைத்தியம்.
ஒரு கிழங்கு எடுத்து
ரெண்டு கிழங்கு மூணு கிழங்கா பிடிச்சி எடுக்கிறான்.
அப்பெல்லாம் பொறுமை தேவை தம்பி.
இந்த இந்த போ போ.
என்ன இது? உடச்சு உடச்சு விடுறாங்கக்கா.
தம்பியை உடைக்காத தம்பி.
ஏய் இந்த கொட்டை தான் என்ன கொட்டை
எங்க இருக்கு பாரு, வா வா.
இருக்குப்பா தம்பி.
இந்த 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 இருக்கா?
நிஜமாவே பனைமரம் ஒரு பொக்கிஷன் தான்.
ம் அதுல என்ன யூஸ் ஆகும் இருக்கு.
ம்
அவ்வளோதான்ப்பா, எடுத்து முடிச்சிட்டோம். இங்கே பாருங்க, இன்னும் இன்னும் ஒரு நூறு நூற்றம்பது கிழங்கு இருக்கும் இதுலேயே. இதோ பாருங்க, இதான் எங்களால் நோண்ட முடிஞ்சுது. இவ்வளோதையும் வந்து நம்ம வீட்டுக்கே இல்லை, என்னோட அண்ணி வீட்டுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருவேன். பாதி கிழங்கு நம்மளுக்கும் பாதி கிழங்கு அவங்களுக்கு கொடுத்துட்டு தேவைப்படும் போது வச்சுக்கோ. ஏன் இப்போ எல்லாத்தையும் நோண்டிக்கிட்டு.
அம்மா
அவ்வளோதான். ஏற்கனவே மணி இப்போ வந்து ஆறே கால் ஆறே கால் மாதிரி தெரியுதா? ஆனால் பொழுது போயிடுச்சு, சூரியனும் அடங்கி விட்டது.
அம்மா ஹார்ட் ஹார்ட்
ம் ஐ ஏது எங்கேருந்து படிச்சீங்க?
இதுதான் நல்லா இருக்கு.
கோவப்பழம். ஆ சரிதான்.
இங்க பாருங்க,
அந்த கொட்டை தான் ராஜா தண்ணி தனியாக கிடக்க கொட்டை எடுத்து வந்து பயிர போடு.
நல்லா இருக்கா?
டவுன் கொட்டை எடுத்து உள்ள போடு.
ஏதுடா கொய்யாக்கா?
இந்த பையே
தூக்கி போட்டுட்டாமா?
ம் ம்
இந்த ஊரு
தரமாட்டேன்.
என்ன சொன்னீங்களாங்க அன்பா?
சே நான் ஊருன்னு
அது ஃபர்ஸ்ட் சொன்னதே தேவலாம்.
நாங்களாம் இது டிராக்டரில் போக போகிறோம்.
அதில் நான் வந்து விட்டுருங்க.
அதே மாதிரி தாண்டி இருக்கு.
அது ஆன் மாமா ஆன் ஆன் பண்ணாம போக போகுது. என்ன
சேடட்டக்கா. பாய். ஏய் ஆ ஆ
போமா
போலாம் போலாம்.
வண்டியில மாமன் வந்து ஓட்டுறது செல்ல கண்ணு.
எங்க வீட்டு ராணி
தடுக்கவும் என்ன எவனும் பறக்கவில்லை.
மாதிரி போறோம். இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கம்மா, ஆரஞ்சு பிங்க்.
ம் வந்துட்டோமா?
அப்பா அப்படியே கவுப்பீங்களப்பா, அது வரைக்கும் நாங்க உட்காந்துருக்கோம்ப்பா.
அது நல்லா இல்லைம்மா.
கிழங்கு இருக்கா?
அவ்வளோதான்ப்பா, வேலையெல்லாம் சிறப்பாக முடிஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம இந்த கிழங்கெல்லாம் அவிச்சாதான் காலையில் சாப்பிடும் போது அதில் உப்புலாம் ஏறி சாப்பிட நல்லாயிருக்கும்.
இருக்கு.
நைட்டுக்கே சாப்பிட முடியாது. இதுக்கப்புறம் நாங்கள் நைட்டு சாப்பாடு வந்து சமைக்க போகிறது இல்லை. ஏன்னா நான் கறி குழம்பு வச்சு மதிய சாப்பாடு வடித்து வச்சுட்டு தான் போனேன். யாருமே தான் சாப்பிட்லையா. இப்போ இனிமே தான் உட்காந்து அந்த சாப்பாடை தான் சாப்பிட போகிறோம். நான் வந்து ரெண்டே ரெண்டு சப்பாத்தி காலையில் போட்டது இருக்குது, அதை வந்து இப்போதைக்கு நைட்டுக்கு சாப்பிட்டுப்பேன். என்னோடய டயட் வந்து காலையில் ஒரு இட்லியும் சிக்கன் வந்து இது இவ்வளோ சிக்கன் வச்சு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் மதியம் சாப்பிடவே இல்லை. வேர்க்கடலை கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். அதோட நைட்டுக்கு வந்து ரெண்டே ரெண்டு சப்பாத்தி. ஏன்னா சுத்தமாக சாப்பிட்லைன்னா ரொம்ப டல்லாகிடுவேன். ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்குமே நம்ம வீடியோவில் வந்து என் சும்மா எடுத்தோம் போனோம் அந்த மாதிரிலாம் இருந்ததில்லை. எதாக இருந்தாலுமே என்னோட எங்களோட முழு உழைப்பையும் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு ஒரு வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சூப்பரான அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம்.
லைக்லாம் போடாதீங்க.
டாடா. லைக் போட்டுருங்க.